வணக்கம் tamil நெஞ்சங்களே. நாளை பிறந்த நாள் காணவிருக்கும் திரு நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை நம்முடைய சேனல் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம் என்பதன் மூலமாகவே இது என்ன நிகழ்ச்சின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரஜினியினுடைய பிறந்த நாள் சிறப்பு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில ரஜினியை வந்து அவரை போல ஒரு மனிதர் இல்லை என்று பாராட்டவோ இல்லை அவரை தூற்றுவதற்காகவோ இந்த நிகழ்ச்சி இல்லை. உண்மையை நாம் பேச இருக்கிறோம். நம்மளுடைய சேனல் ஒரு சின்ன சேனலாக இருந்தாலும் நம்ம வந்து உண்மையை பேச இருக்கிறோம். 1975ஆம் ஆண்டு முதல் 2020 வரை இந்த 45 ஆண்டுகளில் தமிழகத்தில் ரஜினியும் என்ற ஒரு தலைப்பு தான் நம்ம இன்னைக்கு பேச இருக்கிறோம். இதுல பல சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து நம்ம பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்பாக நம்முடைய parithipugazh சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செஞ்சா மட்டும் போறாது, அது பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணீங்கன்னா தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவுக்கும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் கிடைக்கும். அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ண பிறகு ஆல்ன்றதை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போட்ட அத்தனை வீடியோக்களையும் பார்க்க முடியும். ஏனென்றால் நாம் பல்வேறு தலைப்புகள் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். கலை, அரசியல், cinema, பக்தி, கோவில் பிளாக்ஸ் எல்லாம் கூட நம்ம போட்டுக் கொண்டிருக்கிறோம். பல தலைப்புகளை நம்ம வந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். அதனால அதை நிச்சயம் செய்யுங்கள். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். 1975 அபூர்வ ராகங்கள் படத்துல கே பாலச்சந்தர் வந்து ரஜினிகாந்தை வந்து அறிமுகப்படுத்தினார். நமக்கு எல்லாம் தெரியும். அதனுடைய முதல் காட்சி அந்த கேட்டை திறப்பார். அன்னைக்கு அவர் கேட்டை திறந்தது, அந்த கேட்டை மட்டும் திறக்கல. அந்த காட்சியில தமிழர்களுடைய, tamil ரசிகர்களுடைய, தன் ரசிகர்களுடைய உள்ளங்களையே அவர் திறந்துட்டார். அதுதான் முக்கியம். அதாவது ரஜினியை பற்றி புகழ்கிறோமா என்று சொன்னால் இல்லை, உண்மைதான். என்னன்னா அவருக்கு அன்றிலிருந்தே ரசிகர்கள் வந்து தொடங்கி விட்டார்கள். ரஜினியும் கமலும் 1975 ரஜினி வந்து அறிமுகமாவதற்கு முன்பாகவே கமல் வந்து ஒரு நல்ல ஒரு பெயரும் புகழும் பெற்ற ஒரு நடிகராக இருக்கிறார். இந்த சூழலில் ரஜினியும் கமலும் சேர்ந்து ஆரம்ப காலகட்டத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து பல படங்கள் நடிக்கிறார்கள், பல வெற்றி படங்களை தருகிறார்கள். அபூர்வ ராகங்களாக இருக்கட்டும், அவர்களாக இருக்கட்டும், அவள் அப்படித்தான், ருத்ரையா அவருடைய படம் அவள் அப்படித்தான் இருக்கட்டும், ஆடுபுலி ஆட்டமாக இருக்கட்டும், இளமை ஊஞ்சல் ஆடுகிறது, இப்படி பல்வேறு வெற்றி படங்களை ரஜினியும் கமலும் சேர்ந்து நமக்கு வந்து தந்திருக்கிறார்கள். அது வந்து திரையுலகில் நிறைய பேசப்பட்ட படங்களாக அந்த படங்கள் எல்லாம் அமைந்தது. இதே சூழலில் ரஜினி வந்து அவரோட சேர்ந்து நடித்த அந்த சூழல், ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த சூழலில் நமக்கு வந்து சம்பளம் வந்து குறைவாக இருக்கிறது, ரெண்டு பேரும் தனித்தனியாக நடித்தால்தான் முன்னுக்கு வர முடியும் என்று கமல் சொன்ன அந்த அறிவுறுத்தலின் பேரில் தனியாக படம் நடிக்க தொடங்குகிறார்கள். ரஜினியும் கமலும் தனித்தனியாக நடிக்க தொடங்குகிறார்கள். அப்படி நடித்த ரஜினிக்கு வந்து பேரும் புகழும் பல்வேறு படங்கள் சேர்த்து கொடுத்தன. இதுல முக்கிய காரணம் என்னன்னா கே பாலச்சந்தருடைய தப்புத்தாளங்கள், கே பாலச்சந்தருடைய நிறைய படங்கள், அவருடைய படங்கள் அபூர்வ ராகங்கள், அவர்கள், இதெல்லாம் அவருக்கு பேர் தந்தாலும் தில்லு முள்ளு என்று வந்த ஒரு நகைச்சுவை படம் ஆல் டைம் மூவியாக அது பேசப்படுகிறது. அதே நேரத்துல கமலுக்கு கிடைக்காத ஒரு இயக்குனர் ரஜினிக்கு கிடைச்சிருக்காரு. அவர் யாருன்னா அவர் தான் மகேந்திரன். மகேந்திரனுடைய படங்கள்ல வந்து ரஜினி வந்து மிகுந்த பேரும் புகழும் வந்து பெறுறார். 1978ல வந்த அவருடைய முள்ளும் மலரும் படம், அதுக்கப்புறம் 1980இல் வெளியான ஜானி படம், இது ரெண்டுமே ஆல் டைம் மூவியாக இன்றும் உலகத்தரமிக்க ஒரு cinema வாக பேசப்படுகிறது. இப்படி ஒரு நல்ல இயக்குனருடைய நடிப்பில் படத்தில் நடிப்பதற்கான வாய்ப்பு கமலுக்கு கிடைக்காமல் போனதுதான் ஒரு துரதிருஷ்டவசமானது. மகேந்திரனுடைய படங்கள் 1978 வந்த முள்ளும் மலருமாக இருக்கட்டும், 80இல் வெளியான ஜானியாக இருக்கட்டும், பாடல்களும் இளையராஜாவுடைய இசையில சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அது மட்டும் இல்லாம படம் வந்து ஆல் டைம் மூவியாக உலகத்தரமிக்க ஒரு படத்தில நடித்த ஒரு பெருமை வந்து ரஜினிக்கு கிடைத்தது. ஆரம்ப காலத்துல 1975ல இருந்து நல்லா கவனிக்கணும், 1975ல இருந்து 85 வரலும் 10 ஆண்டுகள், வெறும் 10 ஆண்டுகள் cinema வுக்கு வந்து வெறும் 10 ஆண்டுகள்ல, அதாவது கே பாலச்சந்தர் வந்து 1975ல ஒரு கண்டக்டரா இருந்த ஒரு சிவாஜி ராவை ரஜினிகாந்தா மாத்தினாரு, superstar ரஜினிகாந்தா மாத்தினாரு. ரஜினிகாந்த் வந்து கே பாலச்சந்தர் தீர்க்கதரிசின்னு அவரும் ஒத்துக்கொண்டு பல மேடைகள் பேசியும் இருக்கிறார். கே பாலச்சந்தரும் அன்றே அவர் நல்லா வருவார், சூப்பர் ஸ்டாரா வருவார்னு சொல்லி இருக்கிறார். அதுபடி அவர் ஆனார்ன்றதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம். 1975ல இருந்து 85 வரலும் 10 ஆண்டுகள்ல ரஜினி நடித்த படங்கள் மொத்தம் 100 படம் நடிச்சிருக்காரு. மொத்தம் 100 படம். அதாவது 45 ஆண்டுகள் திரைப்பயணத்துல 1975ல தொடங்கி 2020 வரல இருக்கக்கூடிய 45 ஆண்டுகள் திரைப்பயணத்துல 75 to 85ல 10 ஆண்டுகள்ல 100 படங்கள் நடித்த ரஜினி அடுத்த 35 ஆண்டுகளில், நல்லா கவனிக்கணும், அடுத்த 35 ஆண்டுகளில் வெறும் 68 படம் தான் நடிச்சிருக்கார் ரஜினி. 100 படம் 10 வருஷத்துல நடிச்சிட்டாரு. 68 படம் நடிக்கிறதுக்கு அடுத்த 35 வருஷம் ஆயிருக்கு. இதுக்கு என்ன காரணம் கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு நல்ல நிலைக்கு வர வரலும் கடுமையா உழைக்கலாம், எதை வேணாலும் நடிக்கலாம், எதை வேணாலும் நடிக்கலாம். நாம எந்த துறையை சேர்ந்தவங்களா இருந்தாலும் ரஜினி கிட்ட கத்துக்க வேண்டியது இது. ஒரு நல்ல நிலைமைக்கு வர வரலும் எதை வேணாலும் செய்யலாம், எந்த படம் வேணாலும் நடிக்கலாம். கமலோடும் சேர்ந்து நடிக்கலாம், கௌரவ வேடத்திலையும் நடிக்கலாம், சின்ன சின்ன கதாபாத்திரம் தான் நடிக்கலாம், அமெரிக்கா மாப்பிள்ளை, அண்ணன் தம்பி, எதனா சின்ன சின்ன கதாபாத்திரம் தான் நடிக்கலாம், எப்படி வேணாலும் நடிக்கலாம், ஹீரோவாவன் வாய்ப்பு கிடைத்தா நடிக்கலாம், நெகட்டிவ் ரோல்லையும் நடிக்கலாம், எப்படி வேணுமானாலும் நடிக்கலாம். ஆனால் ஒரு நல்ல நிலைக்கு வந்த பிறகு ஒரு 100 படங்கள் நடித்த நம்பிக்கை நட்சத்திரமாக திரையுலக தயாரிப்பாளர்கள் மத்தியிலும் திரையுலக ரசிகர்கள் மத்தியிலும் வளர்ந்த பிறகு ரொம்ப கவனமான படங்கள்ல நடிக்கணும், கவனமா கதையை தேர்வு செய்யணும். இதெல்லாம் நம்ம ரஜினி கிட்ட வந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏன் ரஜினியை வந்து நம்ம புகழ்ந்து பேசுகிறோம்னா இல்ல, உண்மை அதுதான். 68 படங்கள் தான், வெறும் 68 படங்கள் தான் அவர் நடித்திருக்கிறார். அதுதான் உண்மை. அடுத்த 35 ஆண்டுகளுடைய பயணம் அப்படிதான் இருந்திருக்கு. எப்படி இதுலயும் அவருக்கு சறுக்கல்கள் வந்துதானா? கண்டிப்பா சறுக்கல்கள் வராம இல்லை. நிறைய படங்கள் தோல்வியையும் கண்டது. ஏன் அவருடைய 100வது படமான ராகவேந்திரா வந்து படுதோல்வி அடைந்த ஒரு படம் தான் ராகவேந்திரா படம். அதுக்கப்புறம் அவருடைய நல்ல படங்கள்னு நீங்க பாத்தீங்கன்னா அந்த 10 ஆண்டுகள்ல நிறைய நல்ல படங்களை சொல்லலாம். ஆல் டைம் மூவி நான் ஏற்கனவே சொன்ன பில்லா, ஜானி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் 6லிருந்து 60 வரை அவருடைய நடிப்பை அழகா காட்டி அழகாக செதுக்கிய ஒரு படம். அதே நேரத்துல அவருடைய நடிப்பை வந்து காமெடியா நகைச்சுவையா சொன்ன படங்கள்ல ஒண்ணு பாலச்சந்தருடைய தில்லுமுள்ளு என்பதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதுபோல பல்வேறு திரைப்படங்கள் அவருடைய படங்களை வந்து எங்கேயோ கேட்ட குரல் ரொம்ப அற்புதமான ஒரு படம், நல்ல ஒரு கதாபாத்திரம் அவருடைய கதாபாத்திரம் அந்த படத்துல. இப்படி நல்ல படங்களை எல்லாம் நடித்துக் கொண்டிருந்த ரஜினி அதுக்கப்புறம் வணிக படங்களுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்தார். தன்னை நம்பி படம் எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் வந்து தோல்வி அடைந்து விடக்கூடாது, அவர்கள் நஷ்டமற்று அடைந்து விடக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டு வணிக படங்களாக அவர் நடித்தார். நிறைய SP முத்துராமனுடைய இயக்கத்துல வெளியான படங்களை எல்லாம் நடித்துக் கொண்டிருந்த ரஜினி வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படமா டான் அப்படின்னு அமிதாப் பச்சன் நடிச்ச, ஹிந்தியில நடிச்ச டான் என்ற படத்தினுடைய ரீமேக்கை வந்து சுரேஷ் ஆர்ட்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் வந்து தயாரிக்குது. யார் அந்த படத்தை தயாரிச்சார்னா நம்முடைய இப்ப இருக்காரு இல்லையா மலையாளத்தில் இருக்கக்கூடிய superstar மோகன்லால் அவருடைய மாமனார் பாலாஜி அவர்களுடைய தயாரிப்புல ஆர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய இயக்கத்துல வெளியான படம் தான் பில்லா. அந்த பில்லா படம் எவ்வளவு சூப்பர் டூப்பர் படமா இருந்தா அன்னைக்கு ரஜினி நடிச்ச படம் இன்னைக்கு அஜித் நடிக்கக்கூடிய திரும்ப அதே படத்தினுடைய கதையை அதே மொழியில் ரீமேக் செய்யக்கூடிய அளவிற்கு அந்த படம் வந்து வளர்ச்சி அடைந்திருக்கிறது. அந்த படத்தின் மீது ரசிகர்களுடைய ஈர்ப்பு அதிகமாக இருந்திருக்கிறது என்பதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் பில்லா 1 பில்லா 2 நடிச்சிருந்தார் நம்முடைய அஜித் வந்து நடித்துக் கொண்டிருந்தார். இப்படியெல்லாம் நடித்துக் கொண்டிருந்த ரஜினி அதுக்கப்புறம் வணிக படங்கள் மீது அதிக கவனம் செலுத்திய ரஜினி அதன் பிறகு இன்னும் கதையை வந்து நல்லா தேர்வு செஞ்சு நடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் யோசித்து நடித்து அவருக்கு பெரிய ஒரு பிரேக்கை கொடுத்த படம் கவிதாலயா பிலிம்ஸ்ல சுரேஷ் கிருஷ்ணாவுடைய இயக்கத்துல 1992 வெளியான அண்ணாமலை. இந்த படத்துல வரக்கூடிய இன்ட்ரோடக்ஷன் சாங், அதாவது ரஜினியோடைய பல படங்களுக்கு அவருடைய அறிமுக பாடல்கள் வந்து பாடியவர் வந்து முதல் பாடல் முதல்ல பாட்டுல ஆரம்பிக்கும் அவருடைய படம். அப்படி ஒரு ட்ரெண்டை வந்து அண்ணாமலையிலிருந்து செட் பண்றாரு. அதுல முதல் பாடலை வந்து கொடுக்கறது யாருடைய வாய்ஸ்ல அந்த பாடல் இருக்கும்னா அது SP பாலசுப்ரமணியனுடைய குரலில் தான் இருக்கும். ரொம்ப சூப்பர் டூப்பர் ஹிட்டா அந்த பாடல் வந்து வரும். அதுக்கப்புறம் 1995 வந்து ரஜினிக்கு மிகப்பெரிய ரெக்கார்ட் பிரேக் பண்ண படம், ரஜினி வந்து ஒரு இமாலய வெற்றி அடைந்த படம் எது என்று சொன்னால் அது பாட்ஷா. இந்த பாட்ஷா படத்துல வந்து படத்திற்கு பிறகு அரசியல்ல வந்து ஜெயலலிதாவை எதிர்த்து அவர் வந்து பேசினார். அதற்கு பின்னால் கலைஞர் தமாகாவுடைய என்ற ஒரு கட்சியை தொடங்கிய மூப்பனார் இவர்களுடைய ஆதரவு எல்லாம் அவருக்கு இருந்தது ஒரு காரணம் என்று நாம் ஏற்கனவே பல பதிவுகளில் நாம் சொல்லியிருக்கிறோம். 1995 வெளியான இன்னொரு படம் வந்து முத்து, KS ரவிக்குமாரோட இயக்கத்துல. KS Ravikumar இயக்கத்துல ரஜினி வந்து முத்துன்ற ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படம், சில்வர் ஜூப்ளி படம். இந்த படம் இங்க ஓடினது பெரிய விஷயம் இல்லை, ஜப்பான்லயும் சில்வர் ஜூப்ளி கொண்டாடி இருக்கிறதுன்றது தான் ரொம்ப பெரிய விஷயம். அதே மாதிரி இதே KS ரவிக்குமாரோட இயக்கத்துல சுரேஷ் கிருஷ்ணாவோட இயக்கத்துல எப்படி அண்ணாமலை பாட்ஷா என்ற 2 ஹிட் படங்களை கொடுத்தாரோ அதே சுரேஷ் கிருஷ்ணாவோட இயக்கத்துல இன்னொரு அருமையான சூப்பர் டூப்பர் ஹிட் படம் வந்து ரஜினிக்கு வந்து 1999 வெளியான படையப்பா படம். ரொம்ப ஆல் டைம் மூவியாக இன்றும் பேசப்படுகிறது. அவருடைய ரொம்ப பெரிய பிரேக். அதே மாதிரி பி வாசுடைய இயக்கத்துல மன்னன், உழைப்பாளி போன்ற படங்களை நடித்த ரஜினிகாந்துக்கு வந்து சந்திரமுகின்ற படம் வந்து பெரிய அளவுல பேசப்பட்டது. இது வந்து சிவாஜியினுடைய சாந்தி திரையரங்கத்துல, சிவாஜி பிலிம்ஸ் படம் தான் இது. சாந்தி திரையரங்கத்துல அண்ணா சாலையில இன்னைக்கு அந்த திரையரங்கம் இல்லை. ஓராண்டுக்கு மேலாக ஓடிய ஒரு படமாக இந்த படம் பார்க்கப்படுகிறது. உண்மையிலே ஓராண்டுக்கு மேல இந்த படம் ஓடியது. பல்வேறு திரைப்படங்கள்ல சில்வர் ஜூப்ளி கொண்டாடின படம். அன்னைக்கு அனைவரும் இந்த படங்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக அந்த படத்தை எடுத்த பி வாசு அவர்கள் 5 ரூபாய் கட்டணத்திற்கெல்லாம் இந்த படத்தை வந்து போட்டு காமிச்சு இந்த படம் வந்து ரொம்ப மாபெரும் வெற்றியை கண்டது. இப்படி மாபெரும் வெற்றிகளை கொடுத்து கொண்டிருந்த ரஜினிக்கு பல்வேறு தோல்வி படங்கள், 16 வயது நிலை மாதிரி ஒரு ஹிட்டான படம் பாரதி ராஜா வந்து கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஹிட்டான படத்தை கொடுத்த பாரதி ராஜா, பாரதி ராஜாவே இயக்கி கொடி பறக்குதுன்ற ரஜினியோட படம் வந்து ஓடாம போனது வந்து நம்ம எல்லோருக்கும் தெரியும். அதே மாதிரி மணிரத்னத்தினுடைய இயக்கத்தை தளபதி என்ற ஒரு படம் ரஜினிக்கு மெகா ஹிட்டை கொடுத்த ஒரு படம். அந்த அளவுக்கு அது பேசப்பட்ட ஒரு காலகட்டத்துல ரஜினியினுடைய தோல்வி படங்களும் வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. பாபா படுதோல்வி அடைந்தது, ராகவேந்திரா படுதோல்வி அடைந்தது. அதுக்கப்புறம் 2 ஹிட் படங்களை கொடுத்தார் இல்லையா KS Ravikumar, அவருடைய இயக்கத்திலே வெளியான லிங்கான்ற படம் சமீபத்துல ஓடாம தோல்வி அடைந்தது. ரமணா, கத்தி, துப்பாக்கி போன்ற வெற்றி படங்களை எல்லாம் தந்த AR முருகதாசுடைய இயக்கத்துல ரஜினி வந்து நடித்த தர்பார் என்ற படம் சமீபத்துல படு தோல்வியை கண்டது. ரஜினி வந்து இந்த 2010க்கு 12க்கு மேல அவர் வந்து எந்த இயக்குனருடைய புது இயக்குனராக இருந்தா கூட பரவாயில்ல, எந்த இயக்குனர் ஹிட் படங்களை கொடுக்குறாரோ அவருடைய படங்களை தேர்வு செஞ்சு நடிக்க ஆரம்பிச்சார். அந்த வகையில ரஞ்சித்துக்கு அவர் கொடுத்த வாய்ப்புகள் வந்து கபாலி, காலான்ற படம்லாம் நம்ம பார்த்தோம். இப்படியெல்லாம் படங்களை நடித்துக் கொண்டிருந்த ரஜினியை வந்து அரசியல்ல வந்து 1995 பேசினாரு. அது அப்போதைக்கு அவர் அரசியலுக்கு வருவாரான்னு அவருடைய ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவர் வரவில்லை. அதன் பிறகு அவர் வந்து காவிரிக்காக எல்லா திரை நட்சத்திரங்களும் ஸ்ட்ரைக் பண்ணாங்க. அப்ப அதில் கலந்து கொள்ளாமல் அவர் வந்து தனியாக நதிநீர் இணைப்புக்காக ஒரு உண்ணாவிரதம் இருந்தார் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். அதன் பிறகு அவர் அரசியலை பற்றி அவ்வளவாக பேசவில்லை. சமீபத்தில் கட்சி தொடங்குவேன் என்று சொல்லியிருக்கிறார். அது வந்து தொடங்கிட்டோம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்முடைய திமுக தலைவர் வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் கூட சொல்லியிருக்கிறார். மற்ற சீமான் போன்ற நாம் தமிழர் இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சீமான் எல்லாம் ரஜினியினுடைய கட்சி தொடங்குவதற்கு எதிர்ப்பும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். திருமாவளவன் போன்ற விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் போன்ற தலைவர்கள் எல்லாம் ரஜினியை வைத்து யாரோ இயக்குகிறார்களோ என்று ஐயப்பட வேண்டியிருக்கிறது என்று தன்னுடைய நேர்காணலில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இன்று நிலவி கொண்டிருக்கிறது. ரஜினியையும் கமலையும், ஒரு உச்சபட்ச நட்சத்திரமாக இருந்த ரஜினியையும் கமலையும் தான் முதல்வராக இருந்த காலத்துல தன் பக்கத்தில் மேடையில் உட்கார வைத்து தன்னுடைய கட்சி நிர்வாகிகள் சீனியர்லாம் கூட பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல, அவர்களெல்லாம் கூட கீழே இருக்கட்டும், இந்த கலைஞர்களுக்கு மரியாதை சேர்க்க வேண்டும் என்று இவர்கள் இருவரையும் பக்கத்தில் உட்கார வைத்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் பல்வேறு மேடைகளில் அழகு பார்த்தவர் வந்து கலைஞர் அவர்கள். அப்படி கலைஞருடைய நம்பிக்கைக்கும் கலைஞருடைய விருப்பத்திற்கும் ஒரு ஆளாக இருந்தவர் வந்து ரஜினி. ரஜினியை வந்து ரொம்ப பிடிக்கும் கலைஞருக்கு. அதாவது தமிழகத்தின் தன்னிகர் இல்லாத தலைவர் என்று தமிழகம், ஏன் உலகமே ஒத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவருடைய மனதில் இடம் பிடித்தது வந்து ரஜினியினுடைய மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட். ரஜினியை பற்றி கலைஞர் சொல்லும் போது அவருடைய அடக்கம் தான் அவருடைய வெற்றிக்கு காரணம்னு சொல்றாரு. அப்படி அடக்கமாக இருந்த ரஜினி, அடக்கமாக இருக்கின்ற ரஜினி வந்து அவருடைய வெற்றிகள் பல இருந்தாலும் அவருடைய சரிவுகளையும் சந்தித்திருக்கிறார். இந்த 45 ஆண்டுகளில் பல்வேறு வெற்றி தோல்விகளை கண்டாலும் superstar என்ற, அதாவது முந்தைய தலைமுறை நடிகராக அவர் இருந்தாலும் இன்னைக்கும் அவர் வந்து ரசிகர்கள் ஓரளவுக்கு, இன்று இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் கூட ஓரளவுக்கு அவரை விரும்புவதற்கு காரணம் அவருடைய ஸ்டைல். இந்த ஸ்டைலால வந்து தமிழக மக்களை ஈர்த்தெடுத்த ஒரு நடிகராக ரஜினி இருக்கிறார். இப்போ அவர் கட்சி தொடங்க இருக்கிறார். அவர் கட்சி தொடங்கி அவர் என்ன அச்சீவ் பண்ண போறாரு என்றதெல்லாம் அவர் தொடங்கிய பிறகுதான் நமக்கு தெரியும். பல்வேறு முறை அவர் தொடங்குவார் தொடங்குவார் என்று எதிர்பார்த்திருந்த நேரத்தில் அவர் தொடங்காம போனது எல்லோருக்கும் ஏமாற்றம். இன்னும் சில பேருக்கு நம்பிக்கையே வரல, அவர் கட்சி தொடங்குவாரா என்ற ஒரு நம்பிக்கையே வரல. அவருடைய ரசிகர்கள் பல பேர் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றத்தை அடைந்ததும் ஒரு பக்கம் நியாயமான விஷயமாகத்தான் தெரிகிறது. இந்த முறையாவது தொடங்குவாரா என்றெல்லாம் எதிர்பார்க்கிறார்கள். இதற்கு மேலாக இன்னொரு விஷயம், நடிகர் ரஜினி என்ற ஒரு நடிகர் நன்கு நடித்தார், அதற்காக கட்டணம் கொடுத்து நாங்கள் cinema பார்த்தோம், cinema வை ரசித்தோம் என்று ரசிகர்கள் சொல்கிறார்கள். cinema வை ரசித்தவர்கள் எல்லாம் cinema நடிகர்களுக்கெல்லாம் ஓட்டு போடுவார்களா என்பதும் நம்ம வந்து யோசித்து பார்க்க வேண்டிய விஷயம். அதாவது எம்ஜிஆர் வந்தார், ஜெயலலிதா வந்தார் என்றால் அதற்கு பின்னாடி வந்தவர்களாம் என்ன ஆனார்கள் என்பதையும் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். கமல் கூட கட்சி தொடங்கி இருக்கிறார், அவருக்கு எந்த ஒரு நாடாளுமன்ற தேர்தலையும் அவர் சந்தித்திருக்கிறார், அவருடைய நிலை என்ன என்பது அவருக்கு தெரியும். விஜயகாந்த் கட்சி தொடங்கினார், முதல்ல 2 முறை வந்து தனித்து போட்டியிட்டார் என்பது நமக்கு எல்லாம் தெரியும். அடுத்த பெரிய கட்சிகளோடு கூட்டணி அமைத்து தான் நம்ம வந்து இந்த தேர்தல் களத்தை சந்திக்க வேண்டும் என்பதை அந்த கட்சி உணர்ந்ததையும் நமக்கு தெரியும். இப்படி பல்வேறு சூழல்களுக்கு மத்தியில் ரஜினியினுடைய கட்சி என்ன செய்யும்? பல கட்சி ஆட்சி முறை இருக்கக்கூடிய இந்த இந்தியாவில ஒரு மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழகத்துல ரஜினியினுடைய புது கட்சியின் விளைவு என்ன என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆக ரஜினிக்கு வாழ்த்துக்களை கூறி இந்த நிகழ்ச்சியினை நிறைவு செய்கிறேன். இந்த நிகழ்ச்சியினை பற்றிய உங்கள் கருத்துக்களை அவசியம் கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் செய்யுங்க. ரஜினியினுடைய கட்சியினுடைய நிலை என்ன என்ற உங்கள் கருத்தை அவசியம் தெரிவிங்க. எப்படி அவர் வெல்வாரா, என்ன ஆவாரு, இல்ல கணிசமான வாக்குகள் எடுப்பாரா, இல்ல அவருடைய வாக்கு வங்கி வந்து எவ்வளவு இருக்கும், யாருக்கு வந்து வெற்றி தோல்வி அந்த ரஜினியுடைய புதிய கட்சி வந்து திமுகவினுடைய வெற்றியை நிர்ணயிக்குமா, அதிமுகவினுடைய வெற்றியை நிர்ணயிக்குமா என்ன என்பதை உங்கள் கருத்தை அவசியம் தெரிவிங்கள். இந்த பதிவினை நீங்கள் விரும்பினால் லைக் செய்யலாம், பகிர விரும்பினால் ஷேர் செய்யலாம். மறவாமல் நம்முடைய parithipugazh சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.